வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை, அக்டோபர்8, நான் யார் என்ற தலைப்பிலே சிந்திப்போம். நான் யார் என்ற தலைப்பிலே சிந்திக்கின்ற பொழுது, இது ரமண மகரிஷி அவர்களிடம் எழுந்த கேள்விக்கு வேதாத்திரி மகரிஷி அவர்களிடம் விடை கிடைத்தது. அப்படி விடை கிடைப்பதற்கு முன்பாகவே நமது மகான் அவர்களின் மூன்றாவது குருவான பரஞ்சோதி மகான் அவர்கள் நான் கடவுள் என்கின்ற ஒரு தலைப்பிலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார். அந்த புத்தகம் வாசிப்பவர்களுக்கு அதனுடைய தன்மையை உணர்வதற்கென்றே தவமும் அறமும் உடையவர்களால் மட்டும்தான் உணர முடியும். ஆனால் நமது மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கின்ற விளக்கம் எளிய பாமர மக்களும் உணர்ந்து கொள்ளும் வகையில் அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பாட புத்தகத்திலே கொடுத்திருக்கின்ற பொழுது, a journey towards the goal of self realization, a journey towards the goal of God realization என்று சொல்லுகின்றார் மகரிஷி. தன்னை அறிந்து கொள்வது, இறைநிலையை உணர்ந்து கொள்வது, அதுதான் நான் யார் என்ற பயணத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்லுகின்றார். இந்த நான் என்பது உடலா, உயிரா, மனமா, அல்லது என்னுள் இருக்கும் அறிவு என்கின்ற பிரம்மமா, அல்லது இப்படியெல்லாம் கேள்விகள் வருகின்ற பொழுது, அந்த நான் என்பது அகங்காரமும் மமாகாரமும் உடையதாக என், நான், எனது, தான், தனது என்கின்ற அளவிலே அவைகள் இருந்து கொண்டு இருக்கும் என்று சொல்லுகின்றார். இதையெல்லாம் விடுக்கின்ற இடம், விடக்கூடிய இடம் எது என்று சொன்னால், எல்லா வகையிலும் அந்த என்னிடம் இருக்கக்கூடிய தன்முனைப்பு ஒழிந்து நான் என்பது தனியாக ஒன்று இல்லை, எனக்குள் உயிரோட்டமாக இருக்கின்ற அந்த ஆன்மா எனப்படுவது தற்சுழற்சியினால் வருகின்ற சுழற்சி வேகமுடைய ஒரு பொருள் என்று, சக்தியுடைய ஆற்றலும் அறிவும் உடைய ஒரு பின்ன பகுதி என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகின்றார். நிலையானதிலிருந்து அலை ஆற்றலாகவும் அறிவாகவும் வந்திருக்கக்கூடிய ஒரு பொருள்தான் எனக்குள் உயிராக இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நான் உணர்கின்ற பொழுது, இந்த உயிருக்கு மூலம் எது என்று ஆராய்ந்து கொண்டே போகின்ற பொழுது, அந்த ஆராய்ச்சியின் தெளிவிலே பிரம்மம்தான் நிலையாக இருந்து அந்த நிலையிலிருந்து சிறு துகளான விண்தான் ஆற்றலாகவும் அறிவாகவும் மலர்ந்திருக்கின்றது என்கின்ற ஒரு தெளிவை நமக்கு மகரிஷி கொடுக்கின்றார். அப்படி என்றால் இந்த நான் எனப்படுவது பிரம்மமேதான் நானாக வந்திருக்கின்றேன் என்ற தெளிவு நமக்குள்ளே பிறக்கின்றது. அப்படி வந்துவிட்ட பிறகு தான் என்றும் தனது என்றும் எதையுமே நாடாமல் இந்த பிரபஞ்சமே என்னுடையது, இந்த உலகமே என்னுடையது, எல்லாமாக நான் இருக்கின்ற பொழுது எனக்கு எது வேண்டும், இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று இல்லை. எல்லாமாகவும் நானே இருக்கின்றேன், எல்லாவற்றிலும் என்னையே காண்கின்றேன், எல்லாவற்றிலும் என்னுடைய உயிரையே ஆன்மாவையே பார்க்கின்றேன் என்கின்ற பொழுது நான் யார் என்பதை உணர்கின்றால் எல்லா உயிர்களும் தோற்ற பொருட்களும் அந்த பிரம்மத்தினுடைய நிலையிலிருந்து வந்ததுதான் என்பதை உணர்ந்து கொண்டு யாருக்கும் துன்பம் செய்யாமலும் எவர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்கும் அளவிற்கு நமது செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு கருணையோடு வாழ முயல்வோம் என்று பஞ்சபூத நவகிரக தவத்திலே மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகின்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது இந்த நான் யார் என்பதற்கு இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று சொல்லுகின்றார். அந்த ஒரு முழு பாடலினுடைய பொருளை நாம் உள்ளுணர்வாக உணர்ந்து கொள்ளுகின்ற பொழுது நான் யார் என்பது தெளிவாக அந்த பிரம்மமேதான் நானாக வந்திருக்கின்றேன், எல்லாமாகவும் இருக்கின்றேன், எனக்கென்று தனியாக எந்த ஒரு விருப்பமும் இல்லை, எது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நான் வருகின்ற பொழுது நான் அந்த பிரம்மமாகவே உயர்ந்து நிற்கின்றேன் என்கின்ற நிலையிலே நாம் அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நமது வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்து கொண்டு விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.